நம்முடைய எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பேச்சில வெட்டி வீரன், மண்டியிடுவதில் மன்னாதி மன்னன், எனக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் முக்கியம் அப்படின்னு சொன்னவரு. கூவத்தூரில் நடந்த கூத்துக்கள் எல்லாமே சொல்வதற்கு நாக்கூசக்கூடிய அசிங்கமான சம்பவங்கள் தான். எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க தன்னுடைய துரோகத்தை முதலில் காட்டிய நபர் யாருனாக்கா டிடிவி தினகரன். அதிமுகவை bjp காப்பாற்றி அதை முழுக்க முழுக்க கபலீகரம் செய்கிறது. அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைக்காதுன்னு சொல்லிட்டு எஸ்டிபிஐ கூட்டத்தில் பேசின எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அப்பொழுது உங்களுடைய அதிமுக காப்பாற்றியது பாஜக தான் உங்களுக்கு ஏன் தெரியாம போச்சு? ஏன் அங்க வந்து நீங்க சொல்லல எங்களுடைய ஆட்சியை காப்பாற்றியது பாஜகன்னு சொல்லிட்டு எஸ்டிபியோட கூட்டத்துல போய் நீங்க ஏன் பேசல? ஏன் நீ மண்டி போட்டு பழகி போன மானங்கெட்ட ஜென்மம். அப்படிப்பட்ட மானங்கெட்ட ஜென்மம் தொடர்ந்து அந்த கால்களை கதின்னு கிடக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கெல்லாம் தன்மானத்தை பத்தி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு? எடப்பாடி பழனிசாமி துரோகன்ற பாஷாணத்தை குடிச்சவர் அப்படின்னாக்கா அந்த துரோகன்ற பாஷாணத்தை ஊறின நபர் அண்ணாமலை. எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை உலகின் மிக சிறந்த துரோக வரலாறு கொண்டவர். Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டு அரசியல் ரொம்ப கான்ட்ரடிக்டான நபர், முன்னுக்கு பின் எப்பொழுதும் முரணாக பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய நபர், கொஞ்சமும் ஒரு துளி அளவுக்கு கூட நம்பிக்கைக்கு சரியான நபர் இல்லை அப்படின்னு யாரு சொல்லலாம்னாக்கா நம்ம எடப்பாடி பழனிசாமியை தான் சொல்ல முடியும். முழுக்க முழுக்க முரண்பாடுகளின் மூட்டையாகவும் துரோகத்துடைய முழு வடிவமாகவும் இருக்கக்கூடிய நபர் தான் நம்மளுடைய எடப்பாடி பழனிசாமி அவர். அப்படிப்பட்ட நம்ம எடப்பாடி பழனிசாமி சென்னை நடந்த பொதுக்கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பல அரிய முத்துக்களை வந்துட்டு உதிர்த்திருந்தாரு. அது வந்து பாத்தீங்கன்னா bjp யை புகழ்வதற்காக இவர் பேசியிருந்தாலும் இவருடைய முந்தைய பேச்சுக்களை எடுத்து பார்க்கும் போது யோ இதையெல்லாம் நீயா பேசுன அப்படின்ற மாதிரிதான் இருக்கும். அந்த மாதிரிதான் இவருடைய செயல்பாடுகள்லாம் இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பேச்சுல வெட்டி வீரன், மண்டியிடுவதில் மன்னாதி மன்னன் அப்படின்றத அவரே ப்ரூவ் பண்ற மாதிரி ஒரு விஷயத்த வந்து பேசியிருந்தாரு. என்னன்னாக்கா நேற்று பேசும்போது எனக்கு ஆட்சி அதிகாரத்தை விட தன்மானம் முக்கியம் அப்படின்னு சொன்னவரு உடனடியாக பதறி அடிச்சு பதறி போய் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டெல்லிக்கு வந்து டிக்கெட்டை போட்டு வேக வேகமா வாய் வெட்டி பேச்சு வீரன் எடப்பாடி பழனிசாமி மண்டியிடுவதற்காக டெல்லி சென்றிருக்கிறார் அப்படின்னு பார்க்கும்போது இதான் இன்னைக்கு டிடிவி தினகரனும் நையாண்டியா கேள்வி கேட்டாங்க, உனக்கு தன்மானம் முக்கியம் ஏன் அவசர அவசரமா டெல்லிக்கு பறந்து போன அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரனும் கேள்விகளை வந்து எழுப்பியிருக்கு. அதை நேற்றைய கூட்டத்துல அவர் பேசும்போது என்ன சொல்றாரு, ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எங்கள் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. உண்மை வந்துட்டு ரொம்ப நாள் கழித்து வந்து பேசி இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. மக்கள் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், ஆனா மறந்த ஒரு விஷயம் கூட. அதாவது ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டை வந்துட்டு கபலீகரம் செய்வதற்காக எந்த அளவுக்கு வந்துட்டு பாஜக வந்துட்டு வேலை செய்தது. அந்த சமயத்துல தமிழ்நாட்டுக்குள்ள அடிக்கடி நிர்மலா சீதாராமன் அரசியல் எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு தெரியும். அதிமுக உள்விவகார விஷயங்கள் எல்லாத்தையும் நிர்மலா சீதாராமன் தலையீடு பேச்சுக்கள் அந்த சமயத்துல அதிகமா இருந்தது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது டெல்லி வர வைக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், அப்ப அவர் தான் முதல்வராக இருந்தாரு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு அவசர அவசரமாக சசிகலா அவர்கள் வந்துட்டு முதலமைச்சர் ஆகணும்னு முயற்சி பண்ணும் போதுதான் சொத்து குவிப்பு வழக்குல அவரை வந்துட்டு A2வா கன்விக்ட் பண்ணி தண்டனை வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் சிறைக்கு சென்றே ஆக வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்னதுக்கு அப்புறமேட்டு எடப்பாடி பழனிசாமியை கூவத்தூருக்கு கூட்டிட்டு போய் அடைச்சி வச்சு பேசுனாங்க. கூவத்தூரில் நடந்த கூத்துக்கள் எல்லாமே சொல்வதற்கு நாக்கூசக்கூடிய அசிங்கமான சம்பவங்கள் தான் நடந்தது. அப்படி வந்து ரெண்டு பேர்த்துக்கு தான் முதலமைச்சர் போட்டிக்கான ரேஸ்ல வந்துட்டு இருந்தாங்க. செங்கோட்டையன் வந்துட்டு கொஞ்சம் தன்னுடைய கல்வி அறிவு பிளஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா எம்எல்ஏக்களுக்கு கொடுக்க வேண்டிய பண விஷயத்துல வந்துட்டு சரியா இதாகல. அதுக்கப்புறமேட்டு எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு அந்த டிக் செய்யப்படுறாங்க சசிகலா அவர்களால. ஏன்னா இவரால வந்துட்டு பணத்தை கொடுத்து சரி கட்ட முடியும் எம்எல்ஏக்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு அப்பொழுது எடப்பாடி பழனிசாமி சந்தேகம் வந்துட்டு டிடிவி தினகரனே சொன்ன விஷயம், டிடிவி தினகரனை கட்சியை விட்டு எடப்பாடி பழனிசாமி முதுகுல குத்தி கட்சியை விட்டு, ஏன்னா எடப்பாடி பழனிசாமி முழுக்க முழுக்க தன்னுடைய துரோகத்தை முதலில் காட்டிய நபர் யாருனாக்கா டிடிவி தினகரனுக்கு தான். தன்னுடைய துரோக புத்திய நான் அமைதிப்பட அமாவாசை முதல்ல காட்டிய நபர் யாருனாக்கா திரு டிடிவி தினகரனுக்கு தான். டிடிவி தினகரன் கட்சியை விட்டு தூக்கின போது அப்போதே டிடிவி தினகரன் சொன்னா, என்ன முதலமைச்சர் ஆக்க போறீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருக்க எம்எல்ஏக்கள் யார்ட்டையும் சொல்லிடாதீங்க, பேப்பர்ல கையெழுத்து வாங்குற வரைக்கும் சொல்லிடாதீங்க, என்னக்கா எல்லாரும் எகிரி கூச்சப்பட்டாங்க. உண்மை சொன்னாக்கா அந்த சமயத்தை செம்மலையெல்லாம் செவிலியர் கூச்ச விஷயங்கள்லாம் எல்லாத்துக்கும் செம்மலையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சிஎம்மா ஏத்துக்கல. அந்த சமயத்தை நான் ஒரு சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். செம்மலை அவர்களை நேர்காணல் செய்த போது கூட செம்மலை வந்துட்டு எந்த அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கழிவு ஊற்ற அது பற்ற பர்சனல் சில விஷயங்கள் வந்து சொன்னப்பட்ட போது அவரது கேமரா சொன்னதெல்லாம் சொல்ல முடியாத பதிவேற்ற முடியாத வார்த்தைகள், அதை விடுங்க. அப்படிப்பட்ட செம்மலை அவர்கள் கூட வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள தயாராக அவர் வந்து ஓபிஎஸ் பக்கம் வந்து போனாங்க. அப்புறம் வந்துட்டு ஓபிஎஸ்க்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு சமரசங்கள் செய்யப்படுது. நடுவில் ஆர்கே நகருடைய இடைத்தேர்தலில் நடந்த கூத்துக்களும் ஒரு பக்கம் இருக்குது. சமரசம் செய்யப்பட்டு ஓபிஎஸ் வந்துட்டு இது பண்ணாங்க. அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்சியை கலைப்பதற்கான வேலைகள் வந்து நடந்ததுனாக்கா அந்த சமயத்துல ஆட்சியை கலைப்பதற்கான வேலை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியை கலைப்பதற்கான வேலைகள் வந்து செய்யப்பட்டது உண்மைதான். அதை செய்தது யாருனாக்கா ஓபிஎஸ் அவர்கள் தான் செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் டிடிவி அவர்களும் செய்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையிலான அந்த ஆட்சியை வந்து கவல்கணி பண்ணதால அவங்க ரெண்டு பேர்த்துடைய நோக்கம் எடப்பாடி பழனிசாமி வந்து முதல்வர் பதவி வந்து அகற்றணுமே தவிர அதிமுக வந்துட்டு ஆட்சியை விட்டு இறக்கக்கூடாது அப்படின்றத உறுதியாகவே இருந்தாங்க. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா பல தடவை சில தடவை நம்பிக்கையில்லா தீர்மானம் வந்து முறைப்படி நடத்தப்பட்ட போது கூட வந்துட்டு ஓபிஎஸ் வந்துட்டு இவருக்கு சப்போர்ட்டா தான் வாக்களிக்கக்கூடிய சூழல்ல இருந்ததெல்லாம் பார்த்தோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை bjp தான் காப்பாத்துது அப்படின்னாக்க அதிமுகவை bjp காப்பாற்றி அது முழுக்க முழுக்க கபலீகரம் செய்கிறது. ஏன்னாக்கா பாஜகவுக்கு அப்பொழுது அதிமுக கட்சி தேவைப்பட்டு எதுக்காகனாக்கா அதிமுக கட்சி இருந்தாதான் பாஜக தமிழ்நாட்டு அரசியல ஒட்டுண்ணியாக அதிமுக இருந்து தங்களுடைய வளர்ச்சி வந்துட்டு எடுத்துக்க முடியும் அப்படின்றதுக்காக செய்தது. வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரியான பலன்களும் கிடைத்தது. அந்த ஒட்டுண்ணி வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக காலி பண்றதுக்கு எல்லா வேலையும் செய்துட்டே இருந்தது. எப்பொழுதும் பாஜகவுடைய இது என்னன்றது வெளிப்படையாகவே பேராசிரியர் சீனிவாசன் சொல்லுவாரு. பாஜக ஒரு மாநிலத்துக்குள்ள வந்துட்டு எப்படி பெரிய கட்சியா வளரும்னாக்கா ரெண்டு மாநில கட்சிகள்ல எந்த கட்சி ரெண்டு பெரிய கட்சிகளை எடுத்துக்கோ, அதுல எது கொஞ்சம் கொள்கை ரீதியா பலவீனமா இருக்குதோ அந்த கட்சியோட கூட்டணி வைத்துக் கொண்டு அது கூட இருக்கக்கூடிய சின்ன சின்ன கட்சிகளை தங்கள் வயப்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமா அந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய கட்சிகளை தாங்கள் சேர்ந்த அந்த கட்சியை வந்துட்டு அழிச்சிட்டு அந்த இடத்துல நாங்க போய் உக்காந்தோம். பேராசிரியர் சீனிவாசன் சொன்ன வீடியோ இன்னைக்கு சோசியல் மீடியாவில வைரல் தான். அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா bjp வந்துட்டு அதிமுக டோட்டலா காலி பண்ணிடுச்சு. எடப்பாடி பழனிசாமி அதுக்கப்புறம் நடுவுல வந்துட்டு அண்ணாமலையுடைய செயல்களால் எரிச்சலாகி அண்ணாமலை கட்டுப்படுத்து கட்டுப்படுத்துன்னு சொல்லி பார்த்தாங்க. அண்ணாமலை தன்னுடைய வாய்க்கொழுப்பை காட்டி எம்ஜிஆர் அவர்கள் குறித்தும் ஜெயலலிதா அவர்கள் குறித்தும் அவதூறாக பேச இவர்களுடைய தொண்டர்கள் அதிமுகவில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து கடுப்பாகி எடப்பாடி பழனிசாமியிடமும் அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள் நேரடியாக அவங்களை காரி துப்பாற குறையா கேள்வி எழுப்பினதுக்கு அப்புறமேட்டு எடப்பாடி பழனிசாமி வேற வழி இல்லாம கூட்டணி முறை வந்துட்டு இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சாரு. எஸ்டிபிஐ கூட்டத்தை என்ன சொன்னாரு? அதிமுக இனிமேல் பாஜகவோட கூட்டணி வைக்காது அப்படின்னு ஓப்பனா சொன்னாரு. அப்படி எஸ்டிபிஐ கூட்டத்தில் சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைக்காதுன்னு சொல்லிட்டு எஸ்டிபிஐ கூட்டத்தில் பேசின எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அப்பொழுது உங்களுடைய அதிமுக காப்பாற்றியது பாஜக தான் உங்களுக்கு ஏன் தெரியாம போச்சு? ஏன் அங்க வந்து நீங்க சொல்லல எங்களுடைய ஆட்சியை காப்பாற்றியது பாஜகன்னு சொல்லிட்டு எஸ்டிபியோட கூட்டத்துல போய் நீங்க ஏன் பேசல?
அதுல மட்டுமா சிஏ சட்டத்துக்கு ஆதரவாக தொடர்ந்து வந்து செயல்பட்டீங்க, சிஏ சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தீங்க. ஆனா நாங்க யாருமே சிஏ சட்டத்தை ஆதரிக்கலன்னு சொல்லிட்டு எஸ்டிபிஐ மாநாட்டுல நீங்களே பேசியிருந்தீங்க. நமக்கே வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல சிஏ போராட்டத்தின் போது வந்துட்டு அதிமுக வந்துட்டு சிறுபான்மையின மக்களுக்கு தொடர்ந்து பல கெடுதல்கள் செய்தது. அதிமுக சிஏ சட்டம் வந்து நிறைவேறியது அப்படின்றது பல கூட்டங்கள்ல எஸ்டிபிஐ கட்சி தொடர்ந்து வந்துட்டு சிஏ எதிர்ப்பு போராட்டத்தின் போது சொல்லிட்டு இருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு பொய்யை அவர்கள் மேடையிலே வந்து சொன்ன பிறகுதும் சிஏ சட்டத்தை அதிமுக ஆதரிக்கலன்னு சொல்லி பச்சையா பொய் சொல்லும் போது அதே இடத்துல இந்த எஸ்டிபிஐ கட்சியை சேர்ந்த அண்ணன் நெல்லை முபாரக் முதற்கொண்டு எல்லாருமே வந்துட்டு கள்ள மௌனம் காத்தாங்க பாத்தீங்களா. அந்த இடமே எனக்கு வந்து எஸ்டிபிஐ மேல இருந்த மரியாதை போச்சு. எஸ்டிபிஐ மிகப்பெரிய போராட்ட கட்சி நினைச்சு, ஆனா இந்த முதுகெலும்பில்லாத எடப்பாடி பழனிசாமியோட தவறை கூட வந்துட்டு அந்த இடத்துல வந்து திரும்ப சுட்டி காட்டுவதற்கு தயாராக இல்லாம முதுகெலும்பில்லாத எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு அவருக்கும் வளைஞ்சு கொடுத்து போனாங்க. கடைசியில அந்த முதுகெலும்பில்லாத எடப்பாடி பழனிசாமி எஸ்டிபிஐ கட்சியோட முதுகுலையும் இன்னைக்கு குத்திட்டு இப்ப எங்க போய் நிக்கிறாரு? அதே பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டா சம்பந்தியுடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்காக. இந்த அளவுக்கு வஞ்சனையும் துரோக புத்தியும் உள்ள இந்த எடப்பாடி பழனிசாமியை வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு வந்து எனக்கு ஆட்சி முக்கியம் இல்ல, தன்மானம் தான் முக்கியம். ஏன் நீ மண்டி போட்டே பழகி போன மானங்கெட்ட ஜென்மம். அப்படிப்பட்ட மானங்கெட்ட ஜென்மம் எதுக்கு வந்துட்டு இது தன்மானம் தான் தனக்கு முக்கியம் நினைக்கக்கூடிய யாரா வந்துட்டு எங்கடா கால் கிடைக்கும், எப்படா கீழே உழுவலாம், அந்த கால்களை தொட்டு கும்பலாம் நினைச்சிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட நபராச்சு நீ. ஆரம்பத்தை வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையனுடைய காலத்தில் செங்கோட்டையன் அவர்களுடைய காலில் விழுந்து கட்சியில சேர்ந்த, அதுக்கப்புறமேட்டு செங்கோட்டையன் மற்றும் ஈரோடு அண்ணன் ஈரோடு முத்துசாமி அவருடைய கால்கள்ல வந்துட்டு சீட்டு வாங்கின. அப்புறமேட்டு ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய கால்களில் விழுந்து அமைச்சர் பதவி வாங்கின. அப்புறமேட்டு சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து முதலமைச்சரான. அதுக்கப்புறமேட்டு சொத்தை காப்பாத்துறதுக்காக நரேந்திராவுடைய கால்களை அமித்ஷாவுடைய கால்களை விழுந்த அந்த கால்களை விழுந்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து அந்த கால்களை கதின்னு கிடக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கெல்லாம் தன்மானத்தை பத்தி பேசுவதற்கு என்ன அருகதை இருக்கு அப்படின்ற கேள்வி. இன்னைக்கு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு டெல்லி போய் அமித்ஷாவை பார்க்கும்போது வழக்கம் போல திரும்ப தன்னுடைய துரோக புத்தி காட்டுறதுக்கு தான் பண்றாங்க. எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரியும், எடப்பாடி பழனிசாமி ஜெயிக்க கூடாது அப்படின்றதுக்காக அண்ணாமலையுடைய டீம் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தொடர்ந்து வந்துட்டு சேலம் மாவட்டத்துல மட்டும் இல்ல பல இடங்கள்லயும் வந்துட்டு வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்றதும் அண்ணாமலை மற்றும் அவருடைய டீமுடைய பேர்ல தான் வந்துட்டு டிடிவி தினகரன்ல இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர்னாக்கா நாங்க கூட்டணிக்கு திரும்ப வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசுவதற்கானமே அண்ணாமலை தூண்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்துட்டு அண்ணாமலைக்கு வந்து செக் வைக்கிறதுக்கு, அண்ணாமலை என்னதான் வந்துட்டு எடப்பாடியாருடைய கூட்டத்துக்கு வந்துட்டு அதிகமான மக்கள் வருகிறார்கள் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பேசுவாரு. எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதலமைச்சர் ஆக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு பேசுவாரு. எடப்பாடி பழனிசாமி துரோகன்ற பாஷாணத்தை குடிச்சவர் அப்படின்னாக்கா அந்த துரோகன்ற பாஷாணத்துல ஊறுன நபர் அண்ணாமலை. ஆனா அப்படிப்பட்ட அண்ணாமலை வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி தனக்கு செஞ்ச கெடுதல்களை மறைச்சிட்டு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் சிஎம் ஆகிறதுக்கு ஒத்துக்குவாரா அப்படின்றதுதான் கேள்வி. அவருடைய சூழ்ச்சி வேலைகள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அவருடைய அரசியல் ஆசானாக இருந்த KT ராகவனுக்கே கேமரா வச்ச நபர் அவரு. ஆட்களை வைத்து கேமரா வைத்து அவருடைய பூஜை அறை ரகசியங்களை வெளியிட்ட நபர் தான் அண்ணாமலை. அப்படிப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன? ஆனா ரெண்டு பேரும் உலகின் மிக சிறந்த துரோகிகள். எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை உலகின் மிக சிறந்த துரோக வரலாறு கொண்டவர். அப்படிப்பட்ட இந்த துரோகிகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்திருக்காங்க. யாரு முதல்ல வந்துட்டு யாருடைய வீடியோ வெளியிட போறாங்கன்னு நமக்கு வந்து தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கும்போது, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நயினார் நாகேந்திரன், அதாவது நயினார் நாகேந்திரன் வந்து என்ன சொல்றாரு, அதிமுக வந்து ஜனநாயக ரீதியான கட்சி, அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்க இன்னைக்கு வந்துட்டு டெல்லி போய் அமித்ஷா அவர்களையும் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களும் சந்தித்து பேசுறாங்க. திமுக வந்து ஜனநாயகம் இல்ல. யோ நயினார் நாகேந்திரன் அவர்களே, எடப்பாடி பழனிசாமி ஆப்பு வைக்கிறதுக்கு முக்கியமா போறது உங்களுக்கு தான். அண்ணாமலை கூட செகண்டரி ஆப்பு தான், பிரைமரி ஆப்பே உங்களுக்கு தான் வைக்கிறதுக்கு போயிருக்கிறாரு. அவர் கொண்டு போன முக்கியமான ஃபைல்ல நயினார் நாகேந்திரன் தொடர்ந்து வந்துட்டு கூட்டணியில வந்துட்டு அவருடைய செயல்பாடுகள் எதுவும் சரியில்லை, நயினார் நாகேந்திரன் வந்துட்டு திமுகவுக்கு எதிராக சரியாக களம் அமைத்து வேலைகள் வந்து செய்யல, அமித்ஷா அவர்கள் குறித்து ஆராசா அவர்கள் பேசிய பேச்சுக்கு வந்துட்டு சரியான கண்டனங்களை வந்துட்டு தெரிவிக்காம போராட்டங்களை முன்னெடுக்காம நயினார் நாகேந்திரன் திமுகவோட சாஃப்ட் கார்னர், திமுகவோட நெருக்கம் காட்டி சாஃப்ட் கார்னர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி விஷயத்த வந்துட்டு போட்டு கொடுத்து நயினாருக்கு ஆப்பு வைக்கதான் எடப்பாடி பழனிசாமியே டெல்லி போயிருக்கிறார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாய்ப்பேச்சில வெட்டி வீரன், மண்டியிடுவதில் மன்னாதி மன்னனாக இருந்தாலும் துரோகத்துல உலகின் மிக சிறந்த நபர் தான் அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட இந்த எடப்பாடி பழனிசாமி இப்போ வந்துட்டு பாத்தீங்கன்னா நயினாருக்கு ஆப்பு வைக்க தான் போயிறாங்க. நான் எடப்பாடி பழனிசாமியோட அமாவாசைத்தனம் என்னன்னு தெரியாம நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி சர்டிபிகேட் பண்ணிட்டு இருக்கிறாருன்றதான் நமக்கு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்குது. இதுல வந்து டிடிவி தினகரன் இன்னைக்கு வந்து பிரஸ் மீட்ல வந்துட்டு எடப்பாடி பழனிசாமியோட ஒட்டுமொத்த அயோக்கியத்தனத்தையும் அதிமுக ஆட்சியை காப்பாற்றுறதுக்காக தான் என்ன செஞ்சேன், bjp வந்துட்டு அதிமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு என்னென்ன வேலை எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு டிடிவி தினகரன் தன்னுடைய ரெண்டு வேலைகளும் செஞ்சு எடப்பாடி பழனிசாமியுடைய துரோகத்தையும் வெளிப்படுத்தினாரு, bjp யோட வஞ்சகத்தையும் வெளிப்படுத்தி. ஆனா அப்படிப்பட்ட bjp யோட தான் இவரும் போய் கூட்டணி வச்சாங்க அப்படின்றதா கோல கொடுமையா இருக்குது. அதையெல்லாம் பாத்தீங்கன்னாக்க இவர்கள்லாம் எதிர்ச்சியில வந்துட்டு நக்கி பழிப்பதற்காக எது வேணாலும் செய்வார்கள் அப்படின்றதான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட டிடிவி தினகரன்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா துரோகத்தை பத்தி பேசுவதற்கு யோக்கியதை இல்லைனாலும் இந்த இடத்தில் இவர்கள் வைத்து, அதாவது வந்துட்டு போதையில இருக்கும்போது எல்லாரும் உண்மையை சொல்லுவாங்கன்னு நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இப்ப அதிகார போதை வேணும் அப்படின்றதுக்காக இவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா மாறி மாறி வந்துட்டு உண்மைகளை சொல்லி கொண்டிருக்கிறார். இன்னும் என்னென்ன உண்மைகள் வரப்போகிறது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?